ரயில்வே ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, ரயில்வே ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸை மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ரயில்வே ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸை மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. பத்து லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு ரயில்வே ஊழியர்களுக்கு போனஸ் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தி எட்டு நாட்கள் ஊதியத்தை தீபாவளி போனஸாக வழங்க மத்திய அரசு முடிவு செய்து அதற்கான ஒப்புதல் என்பது பெறப்பட்டிருக்கிறது. அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் ரயில்வே ஊழியர்களுக்கு போனஸ் அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. போனஸாக எழுபத்தி எட்டு நாள் ஊதியத்தை போனஸாக வழங்க மத்திய அரசு முடிவு செய்து அதற்கான ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக இதற்காக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து புள்ளி ஆறு எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து ரயில்வே அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மொத்தமாக பத்து லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு ரயில்வே ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.